கோவை ஐஸ்கிரீமில் உறைந்த நிலையில் இருந்த ஈ. கோவை கரும்பு கடை பகுதியை சேர்ந்தவர் சிவராஜ். இவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை போத்தனூர் பகுதியில் உள்ள அருண் ஐஸ்கிரீம் கடையில் உறவினர்கள் பலருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கியதாகவும், அதில் ஒரு ஐஸ்கிரீமில் உறைந்த நிலையில் ஈ ஒன்று இருந்ததாகவும், இது குறித்து மீண்டும் அந்த கடையில் சென்று கேட்கையில் அலுவலகத்திற்கு மெயில் அனுப்பும்படி கூறியதாகவும், இதனைத் தொடர்ந்து மெயில் அனுப்பியும் எந்த பதில் தற்போது வரை வரவில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் இது சம்பந்தமாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ரெஸ்பான்ஸ் இல்லை. என் பேர் வந்து சிராஜுதீன். நான் கோயம்புத்தூர் கரும்பு கடை பகுதியில் வந்து டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன். நேற்றுக்கு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து சாயந்தரம் வீட்டில் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்காக வந்து ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு போத்தனூர் டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற first and up Arun ice cream கடைக்கு போய் ஐஸ்கிரீம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு கோன் ஐஸ்கிரீமும் ஆறு மலாய் அந்த குல்ஃபி ஐஸ்கிரீமும் பர்ச்சேஸ் பண்ணோம். வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து எல்லாரும் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிடும்போது என் பொண்ணு சாப்பிட்ட ஐஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குல்ஃபி ஐஸில் பார்த்தீங்கன்னா ஈ உள்ளே இருந்திருக்கு. அது முன்னாடி இல்லை, சாப்பிட்டு பாதி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அதுக்குள்ளே வந்து ஈ இருக்கிறதே வந்து நாங்கள் பார்த்தோம். உடனே வந்து அதை எடுத்துட்டு போய் அந்த கடைக்காரர்கிட்ட போய் நம்ம பேசுகிறோம், இந்த மாதிரி உள்ள ஈ இருக்கு, இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சார் நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரு, இது வந்து நீங்கள் வந்து கம்பெனிக்கு தான் வந்து மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்க கிட்ட மெயில் ஐடியெல்லாம் வாங்கிட்டு போய் டோல் ஃப்ரீ நம்பரும் இருந்து அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கும் நான் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணேன். அவங்க உங்களை வந்து கூப்பிடுவாங்க சார், கம்பெனிலேருந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூப்பிடவே இல்லை. அப்புறம் வந்து மெயில் அனுப்புனேன். மெயில் அனுப்பி ரெண்டு நாளாக வந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லை. இதனால வந்து என் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நாளாக வந்து வாந்தியும் மயக்கம் வர மாதிரி இருந்தது. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கிளினிக் கூப்பிட்டு போனப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு சும்மா சைடு எஃபெக்ட் தான் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னனால எங்களுக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. ஆனால் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய குழந்தைங்க தான் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு நடந்த பாதிப்பு வந்து மற்ற நேரத்துக்கு நடக்கக்கூடாதுங்கிறத நம்மளுடைய கோரிக்கை.
ஹலோ காய்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் மலாய் குல்ஃபி ஐஸ் வாங்கியிருந்தோம். அதில் வந்து பாருங்கள், குல்ஃபியில் இந்த மாதிரி ஈச்ச விழுந்திருந்தா அது நாங்கள் எப்படி சாப்பிட்றது? இது உடம்புக்கு கேடு இல்லைங்களா?